வானவல்லி, யவனராணி, நவயுக நாயகன் வேள்பாரின்னு சங்ககால வரலாற்று நாவல்கள் எல்லாத்துலேயும் வர ஒரு கதாபாத்திரம் ஹிப்பாலஸ். சில நாவல்கள்ல அவன் ஒரு வணிகன், சில நாவல்கள்ல அவன் ஒரு வில்லன், சில நாவல்கள்ல அவன் ஒரு பேராசைக்காரன். இப்படி எழுத்தாளர்கள் எல்லாரும் அவங்க அவங்களுக்கு வசதியா இந்த ஹிப்பாலஸ் கதாபாத்திரத்தை பயன்படுத்தியிருப்பாங்க. ஆனா உண்மையிலேயே ஹிப்பாலஸ் யார் தெரியுமா? அவன் ஒரு ஹீரோ. ஆமா, சேர பாண்டிய மற்றும் சோழ நாட்டை உள்ளடக்கிய Tamil Nadu மற்றும் யவனம்னு சொல்லப்படுற கிரேக்கம் ரோமாபுரி பகுதியில அவன் ஒரு ஹீரோவா வாழ்ந்து செத்தவன். சரி வாங்க, இப்போ அவனை பத்தியும் உலக வணிகத்துல அவன் ஏற்படுத்தின தாக்கத்தையும் முழுசா தெரிஞ்சுக்குவோம். சங்க காலத்துல Tamil Nadu தான் உலக வணிகத்துக்கே ஹாட்ஸ்பாட். தமிழ்நாட்டோட இயற்கை வளமான முத்து, நீலமணிகள், அலங்கார பொருட்கள், அப்புறம் இங்க விளையிற நறுமண சுவை பொருட்களான மிளகு, வெற்றிலை, வெட்டிவேர், பிரிஞ்சி இலை உலக நாடுகள் எல்லாத்தையும் இழுத்து போட்டுச்சு. போட்டி போட்டுக்கிட்டு வணிகம் செய்ய ஆரம்பிச்சாங்க. குறிப்பா இந்த பொருட்களுக்கு ரோமாபுரியில ஏகப்பட்ட கிராக்கி. அதனால யவனம்னு சொல்லப்படுற பண்டைய கிரேக்க ரோமாபுரி வணிகர்கள் Tamil Nadu கூட வணிகம் செய்ய முயற்சி செஞ்சாங்க. ஆனா அது அவ்வளோ சுலபமா இல்லை. ஏன்னா முதல்ல மத்திய தரைக்கடலை, செங்கடலை கடக்கணும். அதுக்கு பிறகு மிகப்பெரிய அரபிக்கடலை கடக்கணும். இது அவ்வளவு சாதாரண வேலை இல்லை. கிரேக்க வணிகர்கள் அரபிக்கடல், இந்திய பெருங்கடலை சேர்த்து எரித்திரேயன் கடல்னு சொன்னாங்க. காரணம், அதுல மாலை வேளையில எரியிற கடல் மாதிரி சிவப்பா இருக்கும். வணிகர்களுக்கு அந்த காலத்துல எரித்திரேயன் கடலை கடக்கிறது ஒன்றும் அவ்வளவு எளிதான காரியமா இல்ல. எரித்திரேயன் கடலை சுத்திக்கிட்டு தான் தமிழ்நாட்டுக்கு வந்தாங்க. அதுக்கு காரணம், தமிழ்நாட்டோட மேற்கு கடற்கரை கிழக்கு மேற்கா இருக்குன்னு நம்புனாங்க. ஆனா இந்த நம்பிக்கைய ஒருத்தன் உடைச்சான். அவன்தான் ஹிப்பாலஸ். அவன்தான் நம்ம ஊர்ல வீசுற தென்மேற்கு பருவக்காற்றோட திசைய சரியா கண்டுபிடிச்சி பாய்மர களத்தை அரேபியாவில் இருக்கிற ஏடன் முனையிலிருந்து நேரா எரித்திரேயன் கடலுக்குள்ள செலுத்தி காற்றோட உதவியால பாய்மரம் மூலமா கடலை கடந்து நேரா தமிழ்நாட்டோட மேற்கு துறைமுகமான முசிறிக்கு வந்து சேர்ந்தான். இந்த பருவக்காற்றை சரியா அவன்தான் முதன் முதல்ல கண்டுபிடிச்சான். அதனால இந்த தென்மேற்கு பருவக்காற்றை கிரேக்க வணிகர்கள் எல்லாரும் ஹிப்பாலஸ் காற்றுன்னு அவனோட பேரிலேயே கூப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஹிப்பாலஸோட பெரிய சாதனை என்னன்னு கேட்டா, அவன் தென்மேற்கு பருவமழை காற்றை வச்சு எரித்திரையன் கடலை கடந்து சூப்பர் ஸ்பீடா பயணிச்சது தான். அதனால தான் இந்த காற்றுக்கு ஹிப்பாலஸ் காற்றுன்னு பேர் வந்துச்சு. அதுக்கு முன்னாடி தெற்கு அரபிய ஆளுங்களும் தமிழ்நாட்டு மாலுமிகளும் இந்த காற்றை பயன்படுத்தி இருந்தாலும், மேற்கத்திய உலகத்துல இந்த காற்றை முதல் முறையா சிஸ்டமேட்டிக்கா பயன்படுத்தினது நம்ம ஹீரோ ஹிப்பாலஸ் தான். பெரிப்ளஸ் ஆஃப் the Erythraean Seenu ஒரு பழைய புக் இருக்கு. அதுல ஹிப்பாலஸ் இந்திய கடற்கரையின் துறைமுகங்களோட சரியான லொகேஷனை கண்டுபிடிச்சு நேரடியா பயணிக்கிற வழியை செட் பண்ணான்னு சொல்லி இருக்கு. பிளினி தி எல்டர்னு ஒரு ஆளு ஹிப்பாலஸ் தான் இந்த காற்றையே கண்டுபிடிச்சான்னு சொல்றாரு. ஆனா பல ஹிஸ்டரியன் ஆளுங்க, அட இந்த காற்று ஏற்கனவே எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான், ஆனா வியாபாரத்துக்கு பயன்படுத்தி மரக்கலத்தை செலுத்தினது ஹிப்பாலஸ் தான்னு சொல்றாங்க. ஹிப்பாலஸ் கடலை கடக்கிறதுக்கு முன்னாடி யவனத்திலிருந்து ஆண்டுக்கு இருபது முப்பதுன்னு புறப்பட்ட வணிக மரக்கலங்கள் பிறகு ஒரு நாளைக்கு ஒன்னுன்னு புறப்பட்டு தமிழ்நாட்டுக்கு வந்து சேர்ந்துச்சு. மாசக்கணக்கா பயணித்து Tamil Nadu வந்த காலம் மாறி வெறும் நாற்பது ஐம்பது நாட்கள்ல நம்ம தமிழ்நாட்டுக்கு வர ஆரம்பிச்சாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற முசிறி, கொற்கை, புகார், அரிக்கமேடு பகுதிக்கு எப்போதும் கிரேக்க கப்பல்கள் கூட்டம் கூட்டமா படையெடுத்து வர ஆரம்பிச்சது. இதை அகநானூறு பாடலும் பதிவு பண்ணிருக்கு. சுள்ளியம் பேரியாற்று வெண்ணுரை கலங்க யவனர் தந்த வினைமான் நன்கலம் பொன்னொடு வந்து கரியொடு பெயரும் வளங்கெழு முசிறி. சுள்ளியாறு என்று அழைக்கப்பட்ட பேரியாற்றில் நுரை பொங்கும்படி யவனர்கள் உறுதியான கட்டமைதி கொண்ட மரக்கலங்களை ஓட்டினார்கள். பொன்னை கொண்டு வந்து கொடுத்துவிட்டு மிளகை வாங்கிச் சென்ற வளமான முசிறி துறைமுகம். கிரேக்கர்களுக்கு நம்ம ஊர்ல கிடைச்ச முத்து, நீலமணி, வெற்றிலை, மிளகு, பிரிஞ்சி இலை, தேரல் ரொம்ப பிடிச்சது. தங்கத்தையும் வெள்ளியையும் கொட்டி கொடுத்து யவனத்துக்கு கொண்டு போனாங்க. தங்கம், வெள்ளி, கண்ணாடி, பவளம், கிரேக்க மது, மஞ்சள் குருந்தம் ஆகியவற்றையும் இறக்குமதி செஞ்சாங்க. அதிலும் நம்ம ஆளுங்களுக்கு அப்பவே குறிப்பா கிரேக்க தேரல்னா ரொம்ப பிடிக்கும். இதனால வணிகம் மட்டும் இல்ல, கலாச்சார பரிமாற்றமும் நடந்துச்சு. யவனர்கள் அதிகமா நம்ம ஊருக்கு வர ஆரம்பிச்சாங்க. மதுரை, புகார்ல யவன குடியிருப்புகள் கூட இருந்துச்சு. பார்க்கவே பயங்கரமா வாட்ட சாட்டமா இருந்த யவனர்கள் நம்ம ஊர்ல அரண்மனைக்கு காவல்காரங்களா இருந்தாங்க.
தமிழ்நாட்டு வணிகக் குழுக்கள் யவனர்களை தங்களோட காவலுக்கு சம்பளம் கொடுத்து வச்சுக்கிட்டாங்க. இதனால தான் தமிழ்நாட்டில் பல இடங்கள்ல யவன நாணயங்களும் மண்பாண்டங்களும் கிடைச்சிருக்கு. யவனர்கள் பயன்படுத்தின பாய்மர கப்பல்கள் நூறு நூத்தி பதினைந்து அடி நீளம் இருந்துச்சு. அதுல இருநூறுலேருந்து ஐநூறு டன் வரை சரக்குகள் ஏத்தலாம். அம்போரா குடங்கள்ல மது, ஆலிவ் எண்ணெய் எல்லாம் கொண்டு வந்தாங்க. இந்த கப்பல்கள் தமிழ்நாட்டு பொருளாதாரத்தை பல மடங்கு உயர்த்துச்சு. தமிழ்நாட்டு கூட வணிகம் செய்யறதுனால ரோமாபுரியோட கருவூலமே காலியாயிடும்னு பயந்து போய் வணிகத்துக்கே தடை விதிச்ச சம்பவம் எல்லாம் நடந்திருக்கு. அவரோட பேரு Gaius Plinius Secundus. இவரு வரலாற்றாய்வாளராகவும் ரோம பேரரசின் தளபதியாகவும் பேரரசர் வெஸ்பாசியானின் நண்பராகவும் இருந்தவர். இவர் கிபி எழுபத்தி ஏழில் எழுதி வெளியிட்ட இயற்கை வரலாறு என்னும் லத்தீன் மொழியிலான நூலில் ஒரு செய்தியை பதிவு செய்கிறார். கிரேக்கர்கள் தமிழர்களுடனான வணிகத்தால் உலக சாம்ராஜ்யங்களின் உச்சமான ரோம பேரரசின் கருவூலத்திற்கு மிக பெரும் பாதிப்பு ஏற்பட்டது. கிரேக்கத்தின் ஒட்டுமொத்த தங்கம் மற்றும் வெள்ளியை தமிழக துறைமுகங்களில் குவித்துவிட்டு மாற்றாக மிளகு, வாசனை பொருட்கள் மற்றும் அலங்கார பொருட்களை ரோமானிய வணிகர்கள் வாங்கிச் சென்றனர். கிரேக்கத்தின் செல்வங்கள் அனைத்தும் தமிழகத்தில் குவிந்ததால் தமிழக பொருட்களை இறக்குமதி செய்ய ரோமானிய அரசு தடையும் கடும் கட்டுப்பாடுகளையும் விதித்தது என்று பிளினி குறிப்பிட்டிருக்கிறார். மேலும் தமிழ் வணிகர்கள் கிரேக்கம், லத்தீன் போன்ற மொழிகளையும் ரோமானிய வணிகர்கள் தமிழ் மொழியையும் அறிந்திருந்தனர் என்கிறார் பிளினி. ஹிப்பாலஸ் ஒரு வணிகன், மாலுமி மட்டும் இல்ல, சங்க காலத்துல உலக வணிகத்தை மாத்தியமைச்ச ஹீரோ. இவனோட நேரடி வழியால முசிறி, கொற்கை, புகார் துறைமுகங்கள் எல்லாம் உலக வணிகத்தோட மையமா மாறுச்சு. தமிழ்நாட்டோட பெருமையையும் வணிக சிறப்பையும் உலகுக்கு காட்டியவன் இந்த ஹீரோ ஹிப்பாலஸ் தான். சரிங்க, இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட்ல உங்க கருத்தை சொல்லுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் கூடிய சீக்கிரம் இன்னொரு கலக்கலான கதையோட வரேன். அது வரைக்கும் வானவல்லி கதையை கேட்டுக்கிட்டு மகிழ்ச்சியா இருங்க.